குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஓம் ஸ்ரீ ராஜாணபதி ஐயா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோமுத்து உங்களோடு. இன்றைய பதிவில் ராசி லக்னம் இரண்டையும் சேர்த்து பொது பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுவரை விருச்சிக ராசி வரைக்கும் கொடுத்துருக்கோம். இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பொது பலன்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்களின் வாழ்க்கை பயணம், வாழ்க்கை துணை, இப்படி ஒரு அந்த ராசி லக்னங்களை பற்றிய ஒரு பொதுவான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த லக்னம் அப்படிங்கிறது இயற்கையாக இது 9ஆம் இடம். அதே போல் இது குரு பகவானின் ஆட்சி வீடாகவும் மூல திரிகோண வீடாகவும் திகழ்கின்றது. இது ஒரு சுபகிரகத்தின் ராசியாகவும் லக்னமாகவும் திகழ்கின்றது. இந்த ராசியின் நடுநட்சத்திரம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது பூராடம். ஒரு சுபகிரகத்தின் ராசி அப்படிங்கிறதுல ஒரு கொடுத்து வைத்தவர்கள் இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள். ஆக இவங்களை பொறுத்தவரையிலும் இவங்களுக்கு இன்னொருத்தவங்க இது நல்லது, இது கெட்டது, நீங்கள் இப்படி நடங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை வழங்க வேண்டிய நிலைப்பாடுகளோ அல்லது இவங்களை ஒருவர் வழி நடத்தி தான் இவங்க ஒரு மேன்மையை பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளோ இவங்களுக்கு இல்லை. இயற்கையாகவே இவங்களுக்கு இது நல்லது, இது கெட்டது, இப்படி செய்தோம்னா ஒரு நற்பெயர் கிடைக்கும், இது வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்போக்கு சிந்தனையில் செயல்படும் அன்பர்களாக இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்கள் இருக்கின்றார்கள். இந்த ராசியின் அதிபதியானவர் குரு அப்படிங்கிறவர் அவங்கள பொறுத்தவரையிலும், குருவை பொறுத்தவரையிலும் அவங்க சொல்லுவாங்க, மற்றவங்க கேட்கணும் இல்லைங்களா? அடுத்ததா அவங்கள பொறுத்தவரையிலும் ஏன், எதற்கு, எதனால் அப்படின்ற கேள்வியில அவங்க கிட்ட நம்ம முன்வைக்க முடியாது. அதே போல இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்கள் அது சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவங்க மற்றவர்களுக்கு சொல்ற அமைப்புல தான் இருக்கிறாங்களே தவிர இவங்க மற்றவங்க சொல்றதை கேட்கும் அமைப்பில் இல்லை. ஏன், எதற்கு, எதனால் அப்படிங்கிற கேள்வியில இவங்க கிட்ட வைப்பதற்கு அந்த சந்தர்ப்பமே இருக்காது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு சுதந்திரமாக செயல்படும் அன்பர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். தொலைநோக்கு சிந்தனை அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்குது. இன்னைக்கு வந்தது போதும் அப்படின்ற ஒரு மனோபாவம் இவங்க கிட்ட இருக்காது.
இது நம்மோட இது வந்து முடிய போகிற ஒரு விஷயம் இல்லை. இது இதற்கு அடுத்து வந்து பல சங்கதிகள் இதை வந்து பார்ப்பார்கள், பயனடைவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இவங்களுடைய எந்த ஒரு செயலும் எந்த ஒரு விஷயங்களும் அந்த தொலைநோக்கு பார்வையுடனே இவங்களுக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இது நாளைக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இவங்ககிட்ட எப்பயும் இருக்கும். அடுத்து வரும் ஜென்ரேஷனை பற்றி ஒரு சிந்திப்பாங்க. இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகுது அப்படின்ற சில நேரங்களில் வந்து சமுதாயத்தின் மீதும் ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, அந்த அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அக்கறையெல்லாம் வந்து இவங்ககிட்ட வந்து அந்த தப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து துணிச்சலாக வந்து எடுத்து சொல்லி அதை வந்து இதை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுல வந்து ஒரு தீர்க்கமான பதிலை சொல்லுவாங்க. அப்படியான ஒரு நிலைப்பாடு கொண்ட அன்பர்களாக இவர்கள் வந்து இருக்கின்றார்கள். ஆக இந்த ராசி லக்னங்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஒரு நேர்மை அப்படிங்கிற விஷயத்திலையும், ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும், தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆச்சாரமான ஒரு அன்பர்களாக திகழ்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு சுருக்கம் பார்த்துக்கோங்க. உங்களின் தனம், வாக்கு, குடும்பம் அப்படிங்கிற நிலைப்பாடையும் உங்களின் முயற்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் தரும் ஒரு கிரகமாக சனீஸ்வர பகவான் திகழ்கின்றார். ஆக தனுசு ராசியின் 2, 3 இதற்கு அதிபதியாக சனீஸ்வர பகவான். ஆக உங்களுடைய பேச்சாகட்டும், உங்களுடைய அந்த முயற்சி ஆகட்டும், நீங்கள் தனம் சேர்க்கும் விதமாகட்டும், உங்களின் வாக்காகட்டும், அதில் வந்து ஒரு ஒழுக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு குறிக்கோளோடு இருக்கிறீங்க. அதே போல் வந்து ஒரு பேசும் விஷயத்திலே ஆகட்டும், தனம் சேர்க்கும் விஷயத்திலே ஆகட்டும், ஒரு குறுக்கு வழியை நீங்கள் வந்து எப்பயுமே வந்து கையாள்வதில்லை. அது வந்து நேர்மையாக இருக்கணும், சமூகத்திற்கு கட்டுப்பட்டு, அதாவது வந்து இப்படி செஞ்சோம்னா அது வந்து குறுக்கு வழிப்பா, இது நமக்கு வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கே இது வந்து ஆகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் எந்த ஒரு விஷயத்தையும் நீதி, நேர்மை, அதில் ஒரு தர்மம் இருக்கணும் அப்படின்ட்டுலாம் சிந்திக்கின்ற ஒரு அன்பர்கள். அதனால் வந்து பொருளாதாரம் அப்படின்ட்டு வருகின்ற பொழுது மற்றவர்களை காட்டிலும் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல்னஸ் இருக்குமே தவிர, ஆனால் உங்களுக்கு தேவையான அத்தனை அடிப்படை தேவைகளும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதனால வந்து ஒரு மனநிறைவும் உங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது தான் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா அது வந்து சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நீதி, நேர்மை, தர்மவான் அப்படிங்கிற ஒரு காரகத்துக்கு விளங்குகின்றார். அவர் ஒரு அந்த அப்படியான ஒரு கிரகமாக இருக்கின்றார். அந்த கிரகத்தின் பிரதிபலிப்பு உங்களிடமும் அது வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதனால வந்து இவங்க செய்கின்ற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது நேர்வழியாக இருக்கும். குறுக்கு வழியில இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு.
இவங்க மட்டும் அந்த மாதிரி இருக்காம இவங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ரத்த உறவுகளுக்கும் அதை வந்து இவங்க வந்து சிபாரிசு பண்ணுவாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, இது தப்பு அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து சிபாரிசு செய்து அவங்களையும் வந்து நல்வழிப்படுத்துவதில் இவங்க வந்து முக்கிய பங்காற்றுகின்றார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா 4ஆம் இடம் தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அது குரு பகவானுடைய வீடாகும். அந்த மீன ராசியில பார்த்தோம் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் உச்சம்பெறும் கிரகமாகவும் இருக்கின்றார். அப்போது தாயாரை பொறுத்தவரையிலும் ஒரு ஆச்சாரமானவர்கள், எந்த ஒரு விஷயத்திலையும் ஒழுக்கம் சுத்தம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கின்ற ஒரு தாயார். அடுத்ததாக சொன்னோம் அப்படின்னாக்கா கலைகளில் அதீத ஈடுபாடு உடையவராக இருப்பார். அதே போல் இந்த ஆடை ஆபரணங்கள் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பார். வாகனங்கள், பாடல்கள், இசை இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற ஒரு பர்சனாக அவங்க வந்து இருப்பாங்க. அவங்கள பொறுத்தவரையிலும் ஆன்மீகமும் இந்த சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது வந்து இந்த சுகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற பொழுது இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, ஒரு கோவிலுக்கு போனோம்னா கூட ஒரு விசேஷத்துக்கு பெண்கள் எப்படி கிளம்பி போவாங்க பார்த்துக்கோங்க. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆகட்டும், அந்த ஒரு பளிச்சுன்னு ஆடை உடுத்துவதாகட்டும், தன்னை அலங்கரித்துக் கொள்வதாகட்டும், ஒரு ஆலய வழிபாட்டுக்கு தானே போகிறோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இல்லாமல் அங்கேயும் வந்து தங்களை வந்து சுத்தமாக வெளிப்படுத்திக்குவாங்க. அதில் ஒரு நேர்த்தி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்படியான ஒரு நிலைப்பாட்டில் உங்கள் தாயார் இருப்பார்கள். கலைகளில் மிகுந்த ஆர்வம் உள்ளவராக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். அதே போல் வந்து தான தர்ம சிந்தனைகள் அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு மகிழ்ச்சி அப்படின்னாலும் பெரிய அளவில் வந்து அதை வந்து கொண்டாட மாட்டாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு துன்பம் அப்படின்னாலும் வந்து அதை வந்து பெரிய அளவில் வந்து மனசில் வச்சுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னை சுற்றி உள்ளவர்களும் அதை வந்து வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இந்த இரண்டுத்தையுமே வந்து ஒரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய விஷயமாக எதையும் மனசில் போட்டு நிறுத்திக்காமல், ஒரு குதூகலிக்காமல் தன்னை எப்பயும் போல ஒரே நிலைப்பாட்டில் அவங்களுடைய முகபாவங்களாகட்டும் அல்லது அவங்களுடைய உணர்வுகளாகட்டும் மற்றவங்க இடத்துல புஷ் பண்ணி அதை வந்து வெளிக்காட்டி மற்றவர்களை சங்கடப்படுத்தாமல் அவங்க வந்து இனிமையாக பழகும் அன்பர்களாக இருப்பார்கள். எப்பயும் வந்து ரொம்ப ஒரு சிரித்த முகத்தோடும் ஒரு நல்ல ஒரு கலை அம்சத்தோடும் பார்ப்பவர்கள் எல்லாருமே வந்து பழகுவதற்கு ஒரு நல்ல பர்சன் பா அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி அவங்க வந்து வளைய வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. தாயும் சேயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற பொழுது தனுசு ராசி லக்னங்களில் பிறந்த இந்த அன்பர்களும் தாயாரும் வந்து ஒரே கருத்தை உடையவர்கள், ஒரே மனோநிலையை உடையவர்கள். அம்மா நினைக்கிறது மகனுக்கு புரியும். இந்த ராசி லக்னங்களில் பிறந்த அன்பர்களின் மனோநிலை அம்மாவுக்கு புரியும். எனக்கு பிடிச்சது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு.
அடுத்ததாக 5, 12 பூர்வ புண்ணியாதிபதியாகவும் அயனசைன போகஸ்தானாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் திகழ்கின்றார். இங்கே பூர்வ புண்ணியம் அப்படின்ற திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருவதனால இந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த அடிபட்டு போகுதுன்னு வச்சுங்களேன், இவர் ஒரு கோணாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு சுபகிரகமாகின்றார். அதனால் வந்து உங்களுடைய குழந்தைகளாகட்டும், உங்கள் பூர்வ புண்ணியமாகட்டும், உங்களை தாத்தா வர்க்கத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது அவங்கெல்லாம் வந்து அரசாங்கம் அரசியலில் ஒரு நல்ல தலைமை பொறுப்பில் இருந்திருப்பாங்க, மருத்துவர்களாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சிவ வழிபாட்டையும் முருக பக்தர்களாகவும் இருந்திருப்பார்கள் அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிபாடு. என்னதான் இருந்தாலும் அது ஒரு ஆண் கிரகங்கள் ஆளுமை பெறும் ராசியாக திகழ்கின்றது. அதனால் வந்து அந்த முன்னோர்களிடத்துல வந்து தான் என்ற கர்வம் அப்படிங்கிறது வந்து நல்லாவே நிலைத்திருந்திருக்கும். கோபமுடையவர்களாக இருந்திருப்பாங்க. மீசைக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மீசை வச்சுக்கிட்டு நல்லா திரகாத்திரமான ஒரு உடல் அமைப்போட அப்படியே வந்து ஒரு கம்பீரமாக வளைய வந்த ஒரு முன்னோர்களாக அவர்கள் வந்து இருந்திருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. உங்களுடைய வம்சத்தில் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இந்த முருகப்பெருமானின் திருநாமங்கள் வந்து பெயர்கள் வந்து ரொம்ப அதிகமாக அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லுகின்ற பொழுது அந்த குழந்தைகளை பொறுத்தவரையிலும் நல்லா துரு துரு துருன்னு இருக்கும். ஒரு ரொம்ப ஆக்டிவ்னஸ் அப்படின்னாக்கா சின்ன வயசில் அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்கள பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு போல்ட்னஸான ஒரு குழந்தைங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து தாத்தா சாயல்களில் அந்த குழந்தைகள் இருப்பதற்கான சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். எங்கள் தாத்தா மாதிரி என் குழந்தை இருக்குது அப்படின்ற சொல்லுகின்றவர்கள் பல அன்பர்கள் இருக்கின்றார்கள். அந்த குழந்தைகளை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் வந்து அவர்களுக்கு உடல் உபாதைகள் அப்படிங்கிறது வந்து வருவதில்லை. ஆனால் இந்த ஜுரம், இந்த வயிற்று வலி அப்படிங்கிறது வந்துடுச்சுன்னா கொஞ்சம் பாடாய்படுத்தி விட்டு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? அடுத்ததா 6, 11 ஆறாம் இடம் ரோகம் சத்ருஸ்தானம், 11ஆம் இடம் லாபம் வெற்றி அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்த பொறுத்தவரையிலும் சுக்கிர பகவான் ராசி அதிபதியாகவும் உச்சம் பெறும் கிரகமாக சந்திர பகவானும் வராங்க ஆறாம் இடத்திற்கு. ஆக எதிரி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலும் உங்களை நல்லா சிரிக்க சிரிக்க பேசி அன்பு அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை கையாண்டு உங்களை வந்து சில நேரங்களில் வந்து சங்கடப்படுத்திடுவாங்க. அந்த பாசத்தை காட்டி அந்த பாசத்துக்கு உங்களை அடிமையாக்கி அந்த பாசத்தின் அந்த நிலைகளெல்லாம் கொஞ்சம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பி சில நேரங்களில் சில அன்பர்கள் வந்து ஒரு சங்கடத்தில் தவிக்கும் நிலைப்பாடுகள் ஏற்படுவது உண்டு. அந்த மாதிரி ஏற்படுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வைராக்கியம் பிறக்கின்றது. ஒரு குறிக்கோளோட நீங்கள் வந்து அவங்க இடத்த அவங்களுக்கு முன்னாடி நீ என்ன அந்த மாதிரி துரோகம் பண்ணிட்டல, மோசம் பண்ணிட்டல, உன் கண்ணு முன்னாடி நான் வந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராகியத்தோடு நீங்கள் செயல்படும் அன்பர்களாக மாறிவிடுகின்றீர்கள் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு பார்த்துக்கோங்க. இருப்பினும் உங்களுடைய அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து இரண்டும் வந்து ஒரு நீர் கிரகம் பார்த்துக்கோங்க. அதனால வந்து நீர் சார்ந்த தொந்தரவுகள் உங்களுக்கு இருப்பதற்கான சாத்தியங்கள் ரொம்ப அதிகம் உண்டு. ஒரு சில அன்பர்களுக்கு வந்து சிறு வயசில் வந்து இந்த சளி தொந்தரவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இருந்திருக்கக்கூடும் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது வந்து இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சுகர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் அதிகம். அதனால் வந்து இந்த அரிசி உணவுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குறைவாகவும் மற்ற தானிய உணவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவும் உங்களுடைய உணவு பழக்கத்தில் சேர்த்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. சரிங்களா? ஏழாம் இடம் வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம், நண்பர்களை சொல்லக்கூடிய இடம், கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய இடம் இல்லைங்களா? 7க்கும் 10க்குமாக ஜீவனத்தை சொல்லக்கூடியவராகவும் உங்களுக்கு வந்து புத பகவான் தான் வருகின்றார். அதனால வந்து உங்களுக்கு வரும் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்படி வந்து ஆன்மீகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்களோ, ஒழுக்கத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்களோ, நீதி நேர்மை தர்மம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கின்றீர்களோ, இது எல்லாமே வந்து அவங்ககிட்டயும் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் சீரியஸ்னஸாக பார்ப்பீங்க. அவங்க வந்து அந்த நேரத்திற்கு அந்த ஒரு நாள், இன்றைய நாள் இன்னைக்கு வந்து கிருத்திகை, இன்னைக்கு அந்த சாமி கும்பிட்றவர்களாம் அவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பெருசாக வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கு என்ன ஒரு விசேஷமோ அந்த விசேஷத்திற்கு அந்த நேரத்திற்கு அந்த சமயத்திற்கு அவங்க வந்து அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர அதையே கட்டிக்கிட்டு இல்லை அது பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சனாக வந்து அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அதை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கணும். நாம் இருக்கிறோம் இல்லைங்களா, அதுவே போதும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நீங்கள் வந்துடணும். அவங்கள பொறுத்து நீங்கள் உங்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஃபிலாசபி பேசுகிற ஆளாக இருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாக அவங்க இருப்பாங்க. உயிரினங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு சின்ன செடி வாடி போயிருந்ததுன்னா கூட பார்த்துட்டு அப்படியே போகிற ஒரு பர்சனாக அவங்க இருக்க மாட்டாங்க. அதை எடுத்து அதுக்கு எதனா ஒரு தண்ணி ஊற்றி அது ஏன் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்வாங்க. ஆக அவங்கள பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல கலகலப்பான அன்பர்களாக இருப்பார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்ல இளமையோடு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. கணிதத்தில் வல்லவர்களாகவும் பேச்சு திறமையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். சங்கீதம் போன்றவற்றில் வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருப்பாங்க. பாட்டு கேட்குறவங்களா இருப்பாங்க, அல்லது வந்து மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருப்பாங்க. ஒரு சில வாழ்க்கை துணையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிக்கிற அன்பர்களாக இருப்பாங்க, அல்லது வந்து சங்கீதம் கற்றுக் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. எழுத்துத்துறை, பேச்சுத்துறை இந்த இரண்டிலும் வந்து அவர்களுக்கு நிகர் அவர்களாகவே இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணையை பொறுத்தவரையிலும் அவங்க உங்களை மாதிரியே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க. உங்களிடம் இருக்கும் அத்தனை நற்பண்புகளும் அவங்களிடமும் இருக்கும். அது சரியான நேரத்தில் வெளிப்படும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தொடர்ச்சியாக வந்து வெளிக்காட்டி தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துருவோம். அது வந்து ஒரு சூரிய பகவானின் வீடாக திகழ்கின்றது இல்லைங்களா? அப்போது தந்தை அப்படிங்கிறவர் வந்து பொறுத்தவரையிலும் ஒரு ஆளுமை திறன் உள்ள ஒரு தந்தையாக இருப்பார். தலைமை பொறுப்புகள் வகிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருப்பார். அந்த தலைமை பொறுப்பில் இருந்தால் தான் அவர் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியோடு இருக்கின்ற ஒரு அந்த முகம் மலர்ச்சி, அந்த ஒரு கம்பீரம் அதெல்லாம் அவர்கிட்ட வந்து இருக்கும். அதே போல் வந்து எதனா ஒரு தேவை இருக்கின்ற பொழுது அவருடைய ஆக்ரோஷத்தை அவர் வந்து வெளிப்படுத்துவார். எனக்கு இது வேணும், இதை நான் அச்சீவ் பண்ணி ஆகணுன்ற பொழுது அவருடைய வேகமாகட்டும் அவருடைய உழைப்பாகட்டும் அதெல்லாம் வந்து ஒரு மிருகத்தனத்தில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த தேவைன்றது வந்து நிறைவேறி விடுச்சு அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் வந்து ஒரு காற்று போன பலூன் மாதிரியே இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் அவங்களை பொறுத்தவரையிலும் அரசாங்கம், அரசியல், மருத்துவம் இது போன்ற துறைகளில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருப்பாங்க, அல்லது இயக்கங்களில் ஒரு நல்ல நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. 10ஆம் இடம் ஜீவனம் என்று வருகின்ற பொழுது உங்களை பொறுத்தவரையிலும் இந்த ராசி லக்னங்களில் பிறந்தவர்கள் ஏதேனும் ஒரு கைத்தொழிலை வந்து கையில் வச்சுட்டு இருக்காங்க. அதை பெருசாக வந்து வெளிக்காட்டி கொள்ளவில்லை என்றாலும் அவங்களுக்கு வந்து திடீர்னு கை கொடுக்கின்ற ஒரு விஷயமாக அந்த கைத்தொழில்கள் இருக்கின்றது. ரியல் எஸ்டேட் துறை அப்படிங்கிறதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இவங்க இருக்கிறாங்க. இந்த ஃப்ளாட்டு போட்டு விற்கிறது அப்படிங்கிறதெல்லாம், வீடு அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்து ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எழுத்துத்துறை அப்படிங்கிறதுலையும் வருமானம் அப்படிங்கிறது வந்து வருது. ஆசிரியர்களாக பல அன்பர்கள் இருக்கின்றார்கள். அதே போல் வந்து வாக்கால் ஒரு வருமானம் வரக்கூடிய தொழில்கள், ஜீவனங்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சிறப்பை தருகின்றது. வாக்கால் தொழில் அப்படின்னும் போது ஆசிரியர், வக்கீல், ஜோசியர், இந்த ரேடியோ ஜாக்கி, வீடியோ ஜாக்கி அப்படிங்கிறதுலாம், இந்த பிரசங்கம் செய்வது, ஆன்மீகத்தை வந்து ஒரு சொற்பொழிவுகள் நடத்துவது, இப்படியான ஒரு நிலைப்பாடுகளில் உங்களுக்கு வருமானம் உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக மொத்தத்தில் புதன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஜீவனத்தையும் தருகின்றார், வாழ்க்கை துணையையும் தருகின்றார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக உங்களின் அக்கம் பக்கம் 12ஆம் இடத்துக்கு வந்துடுவோம். லாபம் அப்படிங்கிறது வந்து சுக்கிர பகவானுடைய வீடு. வெற்றி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் தான் தருகின்றார். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் கிரகம். இயற்கையில் அவர் வந்து ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நம்ம வந்து மறந்துடக்கூடாது. களத்திர காரக கிரகம் அப்படிங்கிறது நம்ம வந்து மறந்துடக்கூடாது. அதனால் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கின்றீர்களோ, அவங்கள வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்கள ஒரு மகிழ்ச்சியோடு வச்சுட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து கூடிக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியை வந்து திருமணம் அப்படின்ற ஒரு வைபவத்தில் ரொம்ப கஷ்டப்படுற பெண்களுக்கு கொஞ்சம் உங்களால் இயன்ற ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து உதவுங்கள். சரிங்களா? அதே போல் வந்து படிக்கின்ற பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த இரண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொருளாதார உயர்வையும் அந்த சத்ரு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டின் வீரியத்தையும் குறைக்கும். அடுத்ததாக சக்ஸஸ் அப்படிங்கிறத கூட்டி தரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களின் அக்கம் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பொழுது பெரும்பாலும் வந்து கொஞ்சம் ஒரு ஆய்வு மனப்பான்மைகளில் இருக்கும் ஒரு அன்பர்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பாங்க. அதாவது வந்து ரிசர்ச் பர்சன்ஸ், இவங்கெல்லாம் வந்து என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் இதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு, இவர் வந்து ஒரு புதிய விஷயங்களை கண்டுபிடித்திருக்கின்றார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளில் இருக்கின்ற அன்பர்கள் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருப்பார்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்ற எடுக்கின்ற பொழுது ஒரு ஆழந்த கிணறுகள் இருக்கலாம் அல்லது சிறிய குளங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. முருகர் ஆலயங்கள் சில அன்பர்களின் வீடு அருகில் இருக்கின்றத நம்ம வந்து ஆய்வுகளில் பார்த்துருக்கின்றோம். சரிங்களா? ஆக இன்றைய தினம் ஒரு அற்புதமான ராசியான தனுசு ராசியை பற்றிய ஒரு விஷயத்தை நம்ம உங்களோட பகிர்ந்திருக்கோம். இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு டார்கெட் வச்சு ஒரு பர்ஃபெக்ஷனாக வந்து தன்னுடைய இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் ஒரு ராசியாக திகழ்கின்றது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அதே போல் வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் நீதி, நேர்மை, தர்மம் அப்படிங்கிறதுல வந்து சிறப்பாக விளங்குகின்றார்கள். அதில் நம்ம குறை சொல்வதற்கே இல்லாத ஒரு ராசியாக இது திகழ்கின்றது. பயணங்களில் பொறுத்தவரையிலும் ஆன்மீக பயணங்களிலும் இவர்கள் இருக்கும் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல தலைநகரங்களில் ஒரு டெவலப்பர்டு சிட்டியில் தான் இவங்க வந்து பெரும்பாலும் வந்து தங்களை வந்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்கள் அப்படிங்கிறதும் ஒரு கூடுதல் தகவல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைய தினம் தனுசு ராசி லக்ன பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம்.